Praise Lord. ஆண்டவராகிய இயேசு நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். Nadaimurai Pechu என்ற இந்த நிகழ்ச்சி உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் நாம் ஒவ்வொரு காரியத்தை பார்த்து விளக்கி ஆராய்ந்து வருகிறோம். சமீப நாட்களாக யோவேல் 2ஆம் அதிகாரத்தில் வருகிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ஆவியானவர் மாம்சமான யாவரும் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன அந்த வசனத்தை வைத்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம மத்தியில் பிரதர் செந்தில் அவர்கள் வந்திருக்கிறாங்க, பிரதர் Robin வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வாரம் இது கருத்துன்னு பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் நமக்கு தருகிற இந்த ஆவிக்குரிய அபிஷேகம், அது தீர்க்கதரிசன அபிஷேகம் என்பதாய் கர்த்தர் வெளிப்படுத்தி பேசினார். நம்ம வெறும் ஆவியானவர் மாத்திரமல்ல, யோவேல சொல்லப்பட்ட அந்த அந்த அபிஷேகமானது அது வெறும் ஒரு பரிசுத்த ஆவியை குறிக்கிறது மாத்திரம் அல்ல, அது தீர்க்க தரிசன அபிஷேகத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை என்பதாய், தீர்க்கதரிசன ஆவியை குறித்து வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை என்பதை கர்த்தர் நம்மிடத்துல இடைப்பட்டு பேசினார் இந்த 3 வாரங்களாக. இந்த நாள் நம்ம அதை குறித்து தான் பார்க்க போறோம். அதில் கடந்த முறை நம்ம நேரம் இல்லாத காரணத்தால் நம்ம நிறுத்திருந்தோம். இப்போ நம்ம தொடர்ந்து அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அந்த நிகழ்ச்சிக்குள்ள போவோம். நம்ம அது எங்கே விட்டோமோ அதை குறித்து நம்ம சார் செந்தில கேட்போம். என்ன பேர் செந்தில்? நம்ம
கண்டிப்பாண்ணே. ஆக்சுவலா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ வந்து போன வாட்டி நம்ம வந்து எதை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னா, இப்போ இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் ஊற்ற போகிற அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம், அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் இறங்கி வரும்போது அவங்க என்ன தீர்க்க தரிசனம் உரைப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டீட்டெயில்டா பார்த்தோம். அப்ப அதை பத்தி பேசும்போது நீங்க சொன்னீங்க, கடைசி காலத்துல கர்த்தர் வந்து 8 விதமான தீர்க்க தரிசன தலைமுறையை எழுப்புவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நான் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தேன். இப்போ அப்போ வந்து அந்த அபிஷேகம் ஊற்றப்படும் சிறு பிள்ளைகள் மேல, வாலிபர்கள் மேல, வயோதிபர்கள் மேல, ஊழியக்காரர்கள் மேல, எல்லாரும் மேல தீர்க்க தரிசன அபிஷேகம் தான் ஊற்றப்படும். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பணி செய்வாங்களா, இல்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரி பணி இருக்குமா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களோட அதுலயும் அவங்களோட அழைப்பு வித்தியாசமா இருக்குமா? நீங்க சொன்னீங்க, சில பேர் வந்து கர்த்தர் வந்து நன்மைகளை உயிர்ப்பிக்கிறதுக்கும், சில பேர் தீமைகளை வந்து அழிப்பதற்கும் கர்த்தரை அதை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி. அதை பத்தி தான் வந்து போன உங்ககிட்ட கேட்டேன். ஆனா நம்ம டைம் இல்லாதனால நெக்ஸ்ட் எபிசோட்ல இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் வந்து இந்த கடைசி காலத்துல ஊற்றப்பட்ட தீர்க்கதரிசி ஆண்டவர் சார் 8 விதமான தீர்க்கதரிசன தலைமுறையை நான் வந்து பிறப்பிக்க பண்ண அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் சிலுவர் மூலியமாய் கர்த்தர் அதை வெளிப்படுத்தி, எழுப்புதல் எத்தனை விதமான எழுப்புதல், எத்தனை வகையான எழுப்புதல் தலைமுறை, எத்தனை விதமான தீர்க்கதரிசன தலைமுறை என்பதை ஐயா மூலியமாக தான் விவரம் தெரிஞ்சு 2010 வருஷத்துலேருந்தே கர்த்தர் அதை வெளிப்படுத்தி காண்பித்து வருகிறார்.
ஆமா, கண்டிப்பா.
அது விதமான மேல் அதிகமான காரியம் நம்மளுடைய கூட்டங்கள் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் அதை பார்த்துருக்குறோம்.
கண்டிப்பா.
அதில் வந்து கர்த்தர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, அதில் வந்து ஆலோசனை சொல்ற தீர்க்கதரிசிகள், உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை பேசுகிற தீர்க்கதரிசிகள், ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி, தேவ ரகசியங்கள்.
ம். ம்.
ரகசியம் நிறையா இருக்கு.
ம்.
தேசத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள், சாத்தாண்ட மறைமான ரகசியங்கள், தேவனுடைய ரகசியங்கள், தேவன் வெளிப்படுத்துகிற ரகசியங்கள், இந்த கடைசி காலத்துல மறைக்கப்பட்டிருக்கிற ரகசியங்கள், இதெல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஆலோசனை, எந்த வழியாய் கடந்து போகும் என்பது ஆலோசனை. அப்புறம் வந்து உயிர்ப்பிக்க வேண்டிய காரியங்கள், எதெல்லாம் உயிர்ப்பிக்கப்படணும்.
ம்.
முதல்ல இந்த எழுப்பலுக்குரிய காரியங்களை கர்த்தர் வார்த்தை கொண்டு உயிர்ப்பிக்கணும்.
உயிர்ப்பிக்கணும்.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம போன முறை பார்க்கும்போது தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, எப்படிப்பட்ட தீர்க்கதரிசனமான வார்த்தைகளாம் அவர்கள் சொல்லுவார்கள் என்று நம்ம கேள்வி கேட்டீங்களே, அந்த கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால பிரமாணங்களை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி.
ம்.
மோசே காலத்துல கர்த்தர் மோசே சீனாய் மலையில கொண்டு போய் பிரமாணங்களை வெளிப்படுத்தினார், கட்டளைகளை வெளிப்படுத்தினார், அங்க இருக்கிற கற்பனைகளை வெளிப்படுத்தினார்.
ஆமா. ஆமாங்க.
இது மனுஷனுக்குரிய பூமியிலே செய்யப்பட வேண்டிய காரியங்கள்.
காரியம்.
இப்போ வரப்போற ராஜா பூமியை ஆளப்போகிறார். வரப்போற இயேசு கிறிஸ்துக்கு இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்தணும்.
ஆமா.
அப்போ அப்படி வர வேண்டுமானால் அதற்கேற்ற பிரமாணம் எப்படி இருக்கணும், அது எப்படிப்பட்ட கற்பனை நம்ம கைப்பிடிக்கணும், எப்படிப்பட்ட கட்டளை நம்ம கை கொள்ள வேண்டும், இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம். ஆமா.
கண்டிப்பா.
ம்.
இதை கர்த்தருடைய பிள்ளைகள் தீர்க்கதரிசன ஆவியில் நிரப்பப்பட்டாலும் அதை வெளிப்படுத்தி காண்பிப்பார்கள்.
ம்.
கர்த்தரால் உரைக்கப்பட்ட ரேமா வார்த்தை அவர் வாயிலிருந்து புறப்படும். அவங்க அந்த வார்த்தையை பேசி கர்த்தர் இதை வெளிப்படுத்துகிறான்னு சொல்லுவாங்க. இது குறி சொல்ற வார்த்தை இல்லை, தேவனே அவர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். ஏன்னா நீங்க கடைசி நாட்கள்ல முத்திரைகள் உடைக்கப்படும் போது எதெல்லாம் வெளிப்படுத்தப்பட வேண்டுமோ அதெல்லாம் வெளிப்படுத்தப்பட வேண்டிய காரியங்கள் இனி வர நாட்களில் நடக்கும்.
ம்.
அது கடைசி காலம் நடக்கும் என்று வெளிப்படுத்தும் விஷயத்துல பலர் நம்ம படித்திருக்கிறோம்.
சரி.
கண்டிப்பா.
அப்போ அந்த கால பிரமாணங்களை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசிகள், ஆலோசனை சொல்ற தீர்க்கதரிசிகள், உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய காரியங்கள் உயிர்ப்பிக்கப்படணும், சபைகள் உயிர் மீட்சி அடையணும், சபைகள் பரிசுத்தப்படணும், ஊழியக்காரர் கட்டி எழுப்பப்படணும், அந்த நாட்டில் தேவனுடைய வல்லமைகள் பலமா இறங்கணும், அந்த இதுல தேவனுடைய வரங்கள் உயிர்ப்பிக்கப்படணும், தேவனுடைய அபிஷேகம் உயிர்ப்பிக்கப்படணும், தேவனுடைய வசனங்கள் உயிர்ப்பிக்கப்படணும்.
ம். ம்.
அப்போ இந்த வார்த்தைகள்லாம் வெளிப்படுத்துறதுக்கு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தீர்க்கதரிசன ஆவிலே கர்த்தன்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கர்த்தர்
ஆமா.
ஆமா,
பயன்படுத்துறாரு.
ஆமா.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப சிதிலம் அடைந்து போயிருக்கும்.
சபைகள் சிதிலமடைந்து ஆவிக்கு ரீதியில அப்படியே ஆவியில அப்படியே ஒரு மாதிரி ஒரு பலவீனப்பட்டு, ஏன்னா புதிய ஏற்பாடு காலத்தில் அபிஷேகம் ஊற்றப்படுதுன்னா சீஷர்கள் போய் கடந்து, பவுல் சபைக்குள்ள போய் கடந்து போய் சீஷர்களை பலப்படுத்தினார், சபைகளை பலப்படுத்தினார்,
பலவீனம்.
அப்படி.
சிறப்படுத்தினார். அப்போ இந்த நாட்கள் அப்படிப்பட்ட ஒரு பலப்படுத்துகிற அபிஷேகத்துக்குள்ள ஜனங்கள் வரணும். அப்போ இந்த தீர்க்கதரிசன வார்த்தையை சுமந்து கொண்டு போறவங்க மாத்திரம் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும்.
போணும். சரி.
அப்போ இவர்களுக்குள்ள அந்த ஆவி ஊற்றப்பட தீர்க்கதரிசன அபிஷேகத்தின் ஆவி. இது இன்றைக்கு வந்து சத்ருவான் ரொம்ப குறுகி வட்டத்துல ஒரு தீர்க்கதரிசனம் ஒரு மனுஷனை குறித்து பேசுறது, உலகத்தை குறித்து பேசுறது, பணத்தை குறித்து பேசுறது, அவங்களுடைய செழிப்பை குறித்து பேசுறது, அப்படி குறுக்கிட்டான். ஆனா இது மேலதிகமான காரியம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற காரியமாய் இது இருக்கிறபடினாலே இதை கர்த்தர் கடைசி காலத்துல கர்த்தர் வெளிப்படுத்துவார்.
ம்.
அப்ப மறைந்திருக்கிற சாத்தானுடைய தந்திரங்கள் வெளிப்படுத்தப்படும். இது எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்தி பேசுவார். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துல கர்த்தர் வெளிப்படுத்த இந்த காரியங்களை கர்த்தர் வச்சிருக்காரு. அவங்களுக்கு ஏற்ற காரியத்தை கர்த்தர் வச்சிருக்காரு.
ஆமா.
நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
<clears throat> கண்டிப்பாண்ணே. இப்போ அதுல பார்க்கும்போது வந்து நீங்க சொன்னதுல இருந்து ஒரு காரியம் நல்லா தெரியுதுண்ணே. இப்போ ஜனங்களை வந்து வஞ்சித்து அவங்கவங்களுக்குரிய தங்களுக்கு நலமாய் தோன்றுகிறபடி நடத்துகிறவர்கள். ஸோ அப்ப அப்படி வஞ்சிக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பெரிய திட்டம், அந்த யோவேல்ல சொல்லப்பட்டிருக்கிற இந்த கடைசி கால திட்டமோ, கடைசி கால காரியங்கள், அந்த தீர்க்கதரிசன தலைமுறையின் பணிகள், அதை குறித்தே அவங்க யோசிக்க முடியாதபடிக்கு அவங்கள வந்து வஞ்சித்து இந்த காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு வந்து காரியங்கள் நடைபெறுது. அப்ப அதை குறித்து பேசும்போது வந்து கர்த்தர் இவ்வளோ காரியங்கள் வச்சிருக்கிறாங்களே, அப்ப இது எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அந்த தீர்க்கதரிசன தலைமுறை, அந்த அபிஷேகம், இந்த வாஞ்சை வந்து ஜனங்களுக்குள்ளே உண்டாகிறத பார்க்கிறோம். அப்ப இவ்வளோ தீர்க்கதரிசன தலைமுறை, அந்த பணிகள் எல்லாமே இருக்குதுன்னு. இப்போ இதுல எல்லாருமே வந்து ஒரே பணிகள் இல்லை, வேறு வேறு பணிகள். இப்போ அது வேதத்துல
எல்லாரும் வந்து வேறு வேறு பணிகள் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி தான் நீங்களும் கேட்டீங்க.
ஆமா,
ஆமா.
அதில் வந்து நினைப்பு இவரு அதான் வந்து சொல்ல வருது. வேறு வேறு பணிகள் அப்படின்றது தீர்க்கதரிசன வார்த்தைகள். இது கர்த்தர் தன் தாசருக்கு, தன் பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கு, மெய்ப்பர்களுக்கு, அப்போஸ்தலருக்கு, தீர்க்கதரிசி எல்லாரும் இருப்பாங்க. எல்லாருமே தீர்க்கதரிசன ஆவியில் நிரப்பப்பட்டவங்களா இருப்பாங்க.
அவங்கவுங்க ஸ்தானத்துக்கு
ம்.
அவங்க ஸ்தானத்துக்கு ஏற்றபடி அவங்க கொடுப்பாங்க.
ஏற்றப்ப. ம்.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு வேதத்தில் நம்ம பார்ப்போமானால் எல்லாமே தீர்க்கதரிசிங்க தான். ஏசாயா ஒரு அரச குலத்தை சார்ந்த ஒரு தீர்க்கதரிசி.
ஆமா
எரேமியா ஆசாரியர்,
ஆமா.
ஆமா.
அவர் வந்து பிறப்பால் ஆசாரியர், அழைப்பால் தீர்க்கதரிசி.
அழைப்பால் தீர்க்கதரிசி.
அந்த மாதிரி வேற யாரு?
எசேக்கியேல் அழைப்பால்.
எசேக்கியேல் பிறப்பால் ஆசாரியர், அழைப்பால் தீர்க்கதரிசி.
ஆமா. ஆமா.
ஆனா அந்த ஏசாயா பார்த்தீங்கன்னா ஒரு அரச குலத்துல பிறந்தவர். அப்போ அந்த அரச குலத்துல வந்து இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி தானியேல்.
ம்.
அவர் வந்து அவங்க சிறைப்பிடிக்கப்பட்டு அவங்க வந்து பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இவர்கள் என்ன சொல்லுவாங்க? எல்லா தீர்க்கதரிசியும் ஒரே மாதிரி சொல்ல, ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளுக்கும் ஒவ்வொரு அடையாளங்கள் இருந்துச்சு அவங்க சொல்லும்போது. அப்போ கர்த்தர் இந்த கடைசி கால ஊழியத்தை செய்ய வரும்போது எல்லாம் தீர்க்கதரிசன காரியத்தை தான் சொல்ல வராங்க. ஆனால் சொல்ல வரல வித்தியாசம் இருக்குது. நீங்க உதாரணத்துல பாருங்களேன், ஏசாயா தீர்க்கதரிசி குறித்து வேதம் சொல்கிறது.
ம்.
ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அவர் வந்து அவர் பேசும்போது என்ன பேசுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரேமியா வந்து ஒரு கடிதம் எழுதுறார். அவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து தீர்க்க தரிசனங்களை எழுதி அவர் எழுதுறாரு. ஃபாரூக்கிட்ட எழுத சொல்றாரு.
ஆமா.
அதை பல முறை கிழித்து போடுறாங்க. அவர் எல்லாமே கடிதங்கள் வாயிலாக இருந்துச்சு. அதை பல முறை கொளுத்துறாங்க, அதை கிழிச்சு போடுறாங்க. அப்போ கர்த்தர் வந்து உன் வாயில நான் வார்த்தையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்துல கர்த்தர் சொல்றாரு, உன் வாயில என் அக்கினியை வைக்கிறேன் எரேமியாவுக்கு சொல்லும்போது. அப்போ வார்த்தை என்பது வெறும் வந்து வார்த்தை மாத்திரம், அது அக்கினியான வார்த்தை.
கல்யாணம். ம்.
வாயில அக்கினியை வைக்கிறேன், அந்த வார்த்தை தான் பிடுங்கும், இடிக்கும், கட்டவும், நாட்டும் ஏற்படுத்துற கர்த்தர் எரேமியா சொல்றாருல,
கட்டவும்
ஆமா.
கண்டிப்பா
அந்த வார்த்தை வந்து அது அக்கினியான வார்த்தை, அக்கினியான வார்த்தை அந்த வார்த்தை இருக்குமா. அப்போ பேசும்போது அந்த வார்த்தை வெளிப்படும் போது சில சுட்டரிக்கப்படும்.
உள்ள அதிகாரம் பெற்ற வார்த்தை.
ம்.
அதிகாரம் பெற்ற வார்த்தை. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு தீர்க்கதரிசியிலும் மாறுபடுகிறது.
ம்.
தேவனுடைய தீர்க்கதரிசி எரேமியா அது அதிகாரம் உள்ள வார்த்தை. இந்த வார்த்தை ஜனங்களுக்கு அதிகாரத்தோடு வந்து வெளிப்படுத்தி காமிச்சார். ஆனா எலியாவோட வார்த்தை வல்லமை நிறைந்த வார்த்தை.
ஆ.
அது வார்த்தை வெறும் மாத்திரம் இல்லை, வல்லம் வெளிப்பட்டது. கர்த்தருடைய அக்கினி வானத்தில் வெளிப்பட்டுச்சு.
ம். ஆமா.
அப்போ அந்த வல்லமை தேவனுடைய பவர் அது வெளிப்படுத்துச்சு.
ம்.
பவரா சொல்றது இல்லை, பவர் வெளிப்படுத்தப்படுது.
ம்.
அக்னியா வந்து அக்னியில பதிலளிக்கிற தேவனே தேவன் சொல்லி மேல வானத்தை அக்னி இறங்கி அந்த பலியை பட்சித்து போட்டதை நம்ம வந்து எலியாவோட காலத்துல நம்ம பார்க்கிறோம்.
எலியா.
அப்போ எரேமியாவோட காலத்துல செய்யப்பட வேண்டிய காரியங்கள் வேறு. எரேமியா கடித நடையா எழுதினார்.
ம்.
ஆமா.
ஆனா ஏசாயா குறித்து வேதனை சொன்னா, ஏசாயா பாடலை பாடினாராம்.
பாடல். ம்.
ஏசாயா 5ஆம் அதிகாரம் எடுத்து படிச்சு பாருங்க, அவர் பாடல் பாடினார்.
ஆமா. ம்.
அப்போ இவர் வந்து பாடலை பாடுகிற ரகத்துல தீர்க்க தரிசனங்களை உரைக்கிறவராய் யார் இருந்தாரு?
எஸ்.
ஏசாயா.
ஏசாயா இருந்தாரு.
ஆமா.
ஆனா எரேமியா குறித்து வேதம் சொல்கிறது, he was a weeping prophet.
ம்.
அவர் கண்ணீர் என் தலை தள்ளினும் என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமாறு தான் நலமாய் இருக்கும் என்று எரேமியா சொல்றாரு.
ம். ம். ஆமா.
அப்போ கண்ணீரோடு புலம்பி கதறி ஜெபித்து விண்ணப்பிக்கிற வேண்டுதல் ஏற்கடி ஏறெடுக்கிற ஒரு தீர்க்கதரிசி.
ம்.
அப்போ எரேமியாவோட அபிஷேகம் என்பது வேறு, ஏசாயாவோட அபிஷேகம் என்பது வேறு.
ஆமா. ஏசாயா.
எல்லா தீர்க்கதரிசி தான்,
ம்.
ஒவ்வொரு இதில் கர்த்தர் பயன்படுத்துறது.
எல்லாம் தீர்க்க பயன்படுத்துகிறார். எரேமியா கர்த்தர் திருமணம் செய்து கொள்ளாதே, உனக்கு கண்களுக்கு பிரியமான எல்லாவற்றையும் நீ வந்து எடுத்துருன்னு சொன்னாரு.
ம். விளக்கி.
ஆனா இதே கர்த்தர், இதே தேவன் ஓசியாவை திருமணம் செய்கின்றார்.
ஆமா.
யாரை திருமணம் செய்ய சொல்றாரு? ஒரு விபச்சாரியை திருமணம் செய்ய சொல்றாரு.
விபச்சாரி.
ஓசியா தீர்க்கதரிசியை பார்வை. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டத்துல அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள், செய்ய வேண்டிய காரியங்கள் அடையாளத்தோடு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இது பழைய ஏற்பாடு காலத்துல மாத்திரம் இல்ல, புதிய ஏற்பாடு காலகட்டத்திலையும் அப்படிப்பட்ட காரியங்கள். இப்ப அகபு என்று ஒருத்தர் வராரு, அவர் ஒரு தீர்க்கதரிசி.
ஆமா.
அவர் வேறு ஒரு அடையாளம் கிடையாது.
ஆமா.
அவர் வராரு, இந்த கர்ச்சீஃப் இந்த கைக்குட்டை, இந்த உருமால் யாருதோ அதை இந்த கையில் எடுத்து கை கட்டி இப்படி இப்படிப்பட்ட எருசலேமில் கட்டி அவர்கள் வந்து ஒப்பு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
ஒரு முறை. ஆமாண்ணா. ஒரு முறை. ஒப்பு கொடுங்க. ஆமா.
அப்போ ஒவ்வொரு அடையாளங்களோடு வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி இதே மாதிரிதான் கர்த்தர் இந்த கடைசி காலத்துல தங்களுக்கு கர்த்தருக்கு ஏற்ற வாரத்துல எவ்வளவு வழிகளை ஆயத்தப்படுத்தணுமா அவங்களுக்கு கர்த்தர் அந்த பேரபிள்ஸோட சொல்ற காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார்.
ம். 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 ம்.
பாருங்க, தாவீதை குறித்து வேதம் சொல்கிறது. அங்க நாத்தான் தீர்க்கதரிசி வருகிறார். அவர் தீர்க்கதரிசி தான். நீ வந்து தாவீதை நீ வந்து பத்சேபால தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லலை.
ம்.
ஒரு ஆடை வச்சு அவருக்கு ஒரு பேரபிள் சொல்றார், உவமை சொல்றார்.
ஆமாண்ணா. ஆமா.
ஒருத்தங்கிட்ட ஒரு ஆடு இருந்துச்சு இல்லை, அவனுக்கு சாப்பிட்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஆமா. ஆமாண்ணா. ம்.
அவன் அந்த ஆட்டுக்குட்டியை உட்காந்து அந்த அந்த ஆட்டுக்கு உணவளிச்சு அந்த ஆடு அவனோடு இருந்து அந்த நாளெல்லாம் கழிச்சிச்சு.
ஆமா.
அதை பக்கத்தில் இருக்கிறவன் வந்து திரளான ஆடு வச்சிருந்தவன் வந்து அந்த ஆடை எடுத்து அதை வெட்டி அதை சமைச்சு சாப்பிட்டான்.
ஆமா.
அதாவது தாவீதை குற்றப்படுத்தி நீ தான் அந்த மனுஷன் சொல்ல வர்றத ஒரு சிம்பாலிக்கான ஒரு தீர்க்க தரிசன நடைமுறைகளில் கர்த்தர் இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல இடத்துல பேரபிள்ஸை பத்தி நிறைய இடத்துல பேசியிருக்காரு, ஓமையாக சொல்லப்பட்ட காரியங்கள்.
பரவால்ல. ஆமா. ம்.
அப்போ இந்த மாதிரி ஓமையாய் சொல்லப்பட வேண்டிய காரியங்கள் வர்ற நாட்டில் இருக்கும். அப்போ இதெல்லாம் கர்த்தர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அப்படியே கர்த்தர் வெளிப்படுத்தல.
ம்.
சிலருக்கு கர்த்தர் ஆசிட்டிஸ் அப்படியே வெளிப்படுத்துவார்
உவமை சொன்னாலும் அந்த உவமையில சொல்லப்பட்ட காரியங்களை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்லுகிற
ஒவ்வொரு
தீர்க்கதரிசிகள்.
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 இப்ப கர்த்தர் அந்த ஊமையை சொல்வார். சொல்லும் போது இந்த ஓமையை வந்து கர்த்தர் அதை பார்த்து சொல்லும் போது இந்த ஊமைக்குரிய உதாரணத்தை பாருங்க.
ம்.
எரேமியா கர்த்தர் முதல் காண்பார். எரேமியா பானை காமிக்கிறார். இந்த பானை பொங்குகிறது, அது வடபக்கமா பொங்குது.
ஆமா. வடக்கு திசை.
என்னத்தை காண்கிறாய்?
ம்.
அந்த பானை பொங்குறத பார்க்குற ஆண்டவரே அப்படின்றாரு.
ம்.
அவர் அந்த பானை வந்து பானை அவர் புரியாம இருந்தெல்லாம் இருக்கும். அப்போ தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் அப்பயே காமிச்சிட்டாரு. அப்போ அது எதை குறித்து கர்த்தர் சொல்ல வர்றார் அப்படின்ற இந்த தீர்க்கதரிசன ஆவியில் நிரப்பப்பட்ட அபிஷேகம் நிறையப்பட்டவங்க அதை உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ளுகிற அந்த அனுகூலம் வந்துருவாங்க. பானை என்னன்னே தெரியாதுங்க, தண்ணி குடிக்கிற பானை கூட சொல்லியிருந்தாருன்னா அப்போ தீர்க்கதரிசியாக எரேமியாவுக்கு you was having a prophetical anointing.
ம்.
அதுவும் உவமையா தான் சொல்றாரு.
உண்மையை சொல்றாரு.
ம்.
அது சொன்ன அப்போ தீர்க்கதரிசனம் என்பது சில காரியங்கள் வெளிப்படையா எரேமியா சொன்னா நேரடியாக சொன்னாரு. சிதேக்கியா ராஜா, நீ போய் வந்து நேபுகாத்நேச்சார்ட்ட போய் அடைக்கலம் ஆயிடு, தேசத்தை வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி டைரக்டான ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கிறத ஆசிரியர் சொல்றாரு.
ம்.
அவங்க கேட்கல, அவர் தூக்கி குழியில போடுறாங்க, அவருக்கு விரோதமான காரியங்களை பண்றாங்க.
ம்.
ஆனா அதே மாதிரி கர்த்தர் சொல்லாம நடந்தது, அது டைரக்டானது. இப்போ நாத்தான் தீர்க்கதரிசி சொன்ன ஒரு காரியங்களோ எசேக்கியேல் கர்த்தர் வெளிப்படுத்துறாங்க. எசேக்கியேல் சொன்னாலுமே வந்து பேரபிள்ஸ் தான் சொல்றாரு.
ஆமா,
இல்ல நீ மேலே போ, அங்க நின்று தேவாலயம் நின்று தீர்க்கதரிசனம் உரை அப்படின்னு. என்ன தீர்க்கதரிசனம் உரைத்தார்? ஏன் ஆண்டாலும் சொல்லலை, சொல்லணும் சொல்லிட்டாரு.
ம்.
சொன்னோன்னா அங்க என்ன நடந்தது? கிரி நடந்துச்சு, பலத்தியா செத்து விழுந்தாங்க.
ஆமா.
அப்போ தேசத்துல தீமையான ஜனங்கள், தீமையான ஆட்சியாளர்கள், தீமையான அதிகாரிகள் நிற்கும் போது கர்த்தர் சொல்லுவாரு, சின்ன பிள்ளை எழுப்பி வாய் திறந்துச்சு பேசு.
அதிகாரம். பேசு.
வாய் திறப்பாங்க.
ம்.
இப்போ கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும்.
ம்.
வார்த்தை பலத்தியா செத்து விழுந்தான், அவன் செத்து விழுவான் அந்த இடத்துல,
ஆமா.
ஏற்கனவே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காருல்ல, பழிகாரனி சதிகாரனி பாலகரோட வாயினால
ஒவ்வொரு
அடக்கி போடுவேன்.
அடைக்கலம்.
அடைக்கு
அப்போ கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காருல்ல.
ம்.
அப்போ அந்த based on the prophecy, based of the promise கர்த்தர் நடத்துவார்.
ம்.
அப்போ அவர் அவர்களுக்கு ஏற்ற காரியங்களை அந்த ஏற்ற காலத்துல கர்த்தர் வெளிப்படுத்துவார்.
ஆமா.
அப்போ நமக்குரிய தகுதியின்படி அப்போ கர்த்தர் நம்மளை ஆலோசனை சொல்ற தீர்க்கதரிசியா அவருக்கு கர்த்தர் ஆலோசனை சொல்லுவார். ஒரு கர்த்தர் வழி நடத்துற தீர்க்கதரிசியா, வழி காட்டுற தீர்க்கதரிசியா. வழி நடத்துறது வேற,
வழிகாட்டுறது.
வழிகாட்டு.
வழி காட்டுறது வேற. அது வரைக்கும் அதான் வழி, வழியும் சத்தியம் ஜீவன். இது வரைக்கும் இயேசு தான் வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்குன்னு காண்பிக்கிறது, வழி காட்டுவார்.
வழிகாட்டு.
வழி நடத்துது என்பது எனக்கு அந்த வழி தெரிஞ்சிருக்கணும். நான் இன்னொருத்தரை திரளான ஜனங்களை அந்த எழுப்புல நடத்தி கொண்டு போவது தான் வழி காட்டுவது. நான் கொண்டு வந்து நான் எப்படி நடத்துவேன்?
ஆமா.
எனக்கு எழுப்புல என்னன்னு தெரியணுமே, தீர்க்கதரிசனம் என்னன்னு தெரியணுமே. அப்போ என்னை நடத்தப்படுகிறவர்களுக்கு அந்த நடத்தப்பட வேண்டியக்குரிய அபிஷேகம், கற்பித்து கொடுக்கிறவர்களுக்கு கற்பிக்க வேண்டிய அந்த அபிஷேகம், கற்றுக் கொடுக்கிறவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அந்த அபிஷேகம், அதை வந்து போதிக்க வேண்டியவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டிய அபிஷேகம்.
ம்.
யார் போதிக்கப்படணும்னா யார் போதிக்கப்பட்டார்களோ அவங்க தான் போதிக்கப்படுவாங்க.
ம்.
ஒரு எழுப்புனா என்ன? எழுப்புல காலகட்டத்தில் ஜனங்கள் என்ன செய்யணும்? தீர்க்கதரிசன அபிஷேகம் ஒரு உரிமை வரும்போது அந்த தீர்க்கதரிசன அபிஷேகத்தை பெற்றவருடைய நாவிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தையில வரணும்? எனக்கு தெரியும், அந்த வார்த்தை தீர்க்கதரிசன அபிஷேகம் பெற்ற வாயில திறக்கும் போது உங்க வாயில பட்டைகள் புறப்படும், கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
ஆமா. ம்.
வாயில அக்னி புறப்படும், கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
ம்.
அப்ப எந்த வார்த்தையை எந்த இடத்துல பிரயோகம் பண்ணணும், எந்த வார்த்தை எந்த இடத்துல வெளிப்படுத்தணும் அப்படின்னு அந்த தரிசனத்துக்குள்ள தெரிந்து இருக்கிறவங்க தெரிந்து பேசும்போது தான் அந்த வார்த்தை வெளிப்படும். அப்ப இந்த காலகட்டத்துல கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு தீர்க்கதரிசன தலைமுறைகள் கர்த்தர் இவ்வளமாய் பயன்படுத்துவேன். அப்ப இப்போ நமக்கு தெரியாது எதை கர்த்தர் வெளிப்படுத்துறாருன்னு. இப்போ நமக்கு தெரியும், ஒரு ஏசாயா குறித்தோ, எரேமியா குறித்தோ, ஒரு எசேக்கியேலை குறித்தோ, ஒரு ஓசியாவை குறித்தோ நம்ம இவ்வளவு காரியத்தை நம்ம பார்க்கிறோம்.
நாளையில. ஆமா.
ஆனால் அந்த கடைசி இப்போ கர்த்தர் சொன்னாங்க, தீர்க்கதரிசன அபிஷேகம் ஊற்றப்படும் போது அப்போது வெளிப்படுத்த அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே, எல்லாம் பைபிளே முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ இந்த வெளிப்படுத்த வேண்டிய காரியத்தில் கடைசி காலத்துல வரப்போற ராஜாவுக்கு வழியை காட்டணும், எந்த வழியை காட்டணும், வழியை ஆயத்தம் பண்ண எந்த வழியை ஆயத்தப்படுத்தணும்?
ம். ம்.
இயேசுவே சொல்றாரு, பஸ்கா ஆயத்த பண்ணப்படணும். ஏதோ ஒரு வீட்டுல போய் ஆயத்த பண்ண சொல்லல, நீங்க போங்க, ஒரு தண்ணீர் சுமந்து கொண்டு வருவான், அவன் பின்னாலே போங்க, அந்த வெஜ்ஜமா அந்த வீட்டில் நுழையிற வீட்டுல போய் அந்த இடத்துல கேளுங்க, அவன் அந்த இடத்த காட்டும், மேல் வீட்டு அறையை காண்பிப்பான். எல்லா மேல் வீடு அறை கிடையாது, எல்லா அப்பர் ரூமும் கிடையாது.
ஆமா. ம்.
அப்போ கர்த்தர் சில இடத்துல இங்க இவனை ஃபாலோ பண்ணிப்போ, அங்க போனா அங்க நீ அந்த வீட்டில் அவன் தண்ணி சுமந்துட்டு வருவான்.
காமி.
நீங்க ஒரு கிராமத்துக்கு எதிர்படுவீங்க, அவன் கண்ணீர் சுமந்து வருவான். அவன் பிள்ளை அந்த வீட்டில் போய் நுழைஞ்சிங்கன்னா அந்த வீட்டில் கேளுங்க, பஸ்காக்கு இடத்தை ஆயத்தப்படுத்தும்படி ஆண்டவர் கேட்டார். எந்த இடம்னா அவன் மேல் வீட்டு அறையை விரிக்க, அந்த பாய்கள்லாம் விரிக்கப்பட்ட இடத்தை காண்பிப்பான்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு.
ம்.
அப்ப இந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரிந்து கொள்கிற ஒரு தீர்க்கதரிசன தலைமுறை கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
ஆமா.
கண்டிப்பா.
ஆமா.
ஸோ போனவனு அப்படியே போய் தீர்க்கதரிசனம் உரைக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே ப்ராஃபிட்டிக்கல் சம்பந்தமான ஒரு காரியம்.
சரி.
போங்க, ஒரு கிராமத்துக்கு போங்க, பக்கத்துல கிராமத்தில் எதிர இருக்கிற கிராமத்திற்கு போங்கள். ஏதாவது கிராமம் சொல்லிக்கலாம்ல, ஏதாவது கிராமம் போங்கல, எதிர கிராமத்துக்கு போங்கள், அங்கே இதுவரை ஒருவரும் ஏறிடாத ஒரு கழுதையை கட்டிருக்க காண்பீர்கள், அந்த கழுதையை கட்டவிழ்த்து கொண்டு வாருங்கள்.
ம்.
ஒண்ணு ஒண்ணுமே கர்த்தர் சொல்லும் போது நம்ம
வார்த்தை
கர்த்தர் ம்.
சரியா கவனமா கேட்கணும்.
அதுலதான் அதில் தீர்க்கதரிசனம் என்னன்னா, ஒரு கிராமம் எதிரில் இருக்கிற கிராமம், பக்கத்துல கிராமம் இல்லை, வீட்டுக்கு நம்ம தெரிஞ்ச கிராமம் இல்லை, எதிரில் இருக்கிற கிராமத்துக்கு போங்க, அங்கே இதுவரை ஏறிடாத, அது எப்படி நம்மளோட ஏறிடாத கட்டப்பட்டிருக்கிற கழுதை, அதில் கட்டிருக்கிற அவுத்து வந்துடலாம் இல்லை, நீங்கள் போய் கட்ட அவுக்கு போங்க கேட்பாங்க, எதுக்கு அவுக்குறீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
இது ஆண்டவருக்கு தேவைன்னு சொல்லுவாங்க, அவர்கள் உங்களை அந்த கழுதை அனுப்பிடுவார்கள்.
ஆண்டவருக்கு ஆமா. போகணும்.
அப்போ இது எல்லாமே ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாய் முன் நடக்க வேண்டிய காரியங்கள், பின் நடக்க வேண்டிய காரியங்கள், அதோடு சிம்பாலிக்கா சொல்ல வேண்டிய காரியங்கள் எல்லாமே தீர்க்க தரிசனங்களை அடையாளத்தோடு அடையாளப்படுத்தி வைத்து காண்பிக்கப்படுவதுதான் இந்த காரியங்கள்.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு காரியமும் முன்னும் பின்னுமா அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்து எந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்போ எரேமியா போல பேச வேண்டிய வார்த்தைகள் உண்டு, அதிகாரோடு பேச வேண்டிய வார்த்தை உண்டு, ஏசாயா போல வெளிப்படுத்த வேண்டிய வார்த்தைகள் உண்டு.
ஆமா. எஸ்.
ஏசாயா கூட பாருங்க, முதல்ல அதுக்கு முன்னால வந்து அவர் தீர்க்கதரிசி தான். ஆனா கர்த்தர் வந்து அவர் நாவை தொடறாரு, அக்னி தலை வாயில வைக்கிறாரு.
ம். ம்.
ஐயோ அதமானே நான் அசுத்த உதடு உள்ளவன்னு சொல்லும் போது தான் இப்போதான் கர்த்தர் வந்து அவங்களுக்கு வந்து புதிய காரியம் சொல்ல வரப்போற ரெண்டாம் வருகை, புதிய வானம் புதிய பூமி, இனிமேல் தான்.
ஆமா. புதிய பூமி.
ஏன்னா புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளணும். தீர்க்கதரிசன வார்த்தையில அவர் இருக்கிற தீர்க்கதரிசி தான், அரச போல ஏற்கனவே தேசிய தீர்க்கதரிசி தான். ஆனா இப்போ கர்த்தரிடத்தில் வரப்போற வெளிப்பாடுல பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கிளாஸ், ஒரு தகுதியின் அடிப்படையில கர்த்தர் அவர் ஏற்கனவே பரிசுத்த ஒரு தீர்க்கதரிசி தான்.
ம்.
இப்போ புதிய காரியங்களை வெளிப்படுத்தி பேச போற காரியங்களை வந்து அவர் வெளிப்படுத்துறார். இதுக்கப்புறம் தான் வந்து அவர் வந்து வரப்போற முதலாம் வருகை குறித்து, ரெண்டாம் வருகை குறித்து, புதிய வானம் புதிய பூமியெல்லாம் பேசுவார். அப்போ ஒரு பெரிய ஒரு சுத்திகரிப்பை கர்த்தரிடத்துல ஏற்படுத்துகிறார்.
கட்டளையிடு. ஆமா.
இதெல்லாம் நடத்தப்படும் போதுதான் அந்த தீர்க்கதரிசன அபிஷேகமானது ஜனங்கள் மேல ஊற்றப்படணும். சுத்திகரிக்கப்படணும், சுத்திகரிக்கணும், ஆயத்தப்படணும், ஆயத்தப்படுத்தணும், வழி நடத்தப்பட்டு வழி நடத்தப்படணும், வழி காட்டப்படணும், ஆட்கள் எழுப்பப்படணும். இதெல்லாம் சரியாய் கடந்து வரும்போதுதான் அந்த தீர்க்கதரிசன அபிஷேகமானது கர்த்தர் விரும்புறனால ஊற்றப்படும். அது ஏன் தீர்க்கதரிசன அபிஷேகம் ஊற்றப்படுதா? ஒரு எழுப்புதல், உலகத்தில் எழுப்புதல் உண்டாகணும்.
உண்டாகும்.
அது நம்முடைய இந்திய தேசத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்னை உருவாக்கப்பட்டு உலகத்தின் கடையாந்த வரை கடந்து போய் வருகிற ராஜாவை உலகம் முழுவதும் ஆயத்தப்படுத்துகிற திரளான ஜனங்களை வழிகாட்டுகிற வழி நடத்துகிற ஒரு தீர்க்க சத்தால் எழுப்பு இருக்காங்க தான் இந்த எழுப்புலானது கடந்து வருது.
ம். ம். வழிநடத்தும்.
அது முதல் மெயின் காரியம்.
ம்.
எழுப்புல வருவதற்கு தீர்க்க தலைமுறையானது எழுப்பணும்.
எழுப்பப்படும்.
அதை தான் யோவேல் 2 கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
பேசுகிறார். ஆமென். ஆமென். பெரிய காரியம் நிச்சயமாவே. ஒவ்வொரு காரியங்களுமே, ஒவ்வொரு அதில் சொல்லப்பட்டிருக்கிற குமாரர்கள், அவர்கள் சிறு குழந்தைகள் எல்லாருமே அப்போ அவங்கவங்களுக்கு தகுந்த பரிமாணத்துல கர்த்தர் வந்து அந்த அழைப்பை கொடுத்தார்.
இப்ப நமக்கு தெரியாது என்ன காரியத்தை கர்த்தர் வச்சிருக்காரு அவங்களுக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது.
ஆமா.
ஏன்னா
ஆனா அந்த அபிஷேகம் இறங்கி வரும்போது அந்த அபிஷேகம் அவங்கள நடத்திடும்.
ஆமா.
நடத்திடும் ஒரு அபிஷேகம் வரும்போது பாருங்க, நமக்கு வந்து இந்த காலகட்டத்துல எழுப்புலுக்கான தலைவர்களை கர்த்தர் ஏன் வச்சிருக்காரு அப்படின்னா, ஏலி நல்லவனோ கெட்டவனோ, ஆனா ஏலிக்கு கர்த்தருடைய சத்தம் நினைக்கிறது கேட்டவன்.
ம்.
இப்போ சாமுவேல் கர்த்தருடைய சத்தம் தெரியாது. சாமுவேல் உட்கார்ந்துருக்காரு. சாமுவேலே சாமுவேல் கூப்பிட்ட உடனே ஏலி வந்து ஓடி ஏலி கிட்ட போறாரு. ஏலி கூப்பிட்டுலான்னு சொல்றாரு.
ஆமா.
உடனே நான் உனக்குன்னு போய் படுத்துக்கப்பா அப்படின்னாரு. ரெண்டாவது முறை திருப்பி சத்தம் ஆண்டவர் கூப்பிடுறாரு, சாமுவேலே சாமுவேல். திரும்பி போய் ஏலி தான் கேட்கிறாரு. ஏன் அப்படின்னா இன்றைக்கு நடத்தப்படுற ஏலிக்கள் அவங்க எப்படி இருக்காங்கன்னு இல்லை, ஆனா கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வைப்பதற்கு ஏலிக்களை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ம்.
ஆனா ஒரு காலகட்டம் வரும், சாமுவேல் ஒரு நியாயாதிபதியாய், சாமுவேல் தீர்க்கதரிசியாய், இஸ்ரவேல் சமஸ்துக்கும் சாமுவேலை போல ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழும்பப்படுற வரைக்கும் கர்த்தருக்கு ஏலிக்கள் தேவை, ஏலியோட ஸ்தானங்கள் தேவை. அப்ப கர்த்தர் வச்சிருப்பாரு. ஏன்னா ஏலிதான் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சத்தம் இது என்பதை சாமுவேலுக்கு வெளிப்படுத்துகிற நாட்டு வரைக்கும் அவங்க தேவைப்படணும்.
ஆமா.
அப்போ அதனால வர நாட்டில தான் கர்த்தர் கொஞ்ச நாள் அப்படியே பட்டு கண்டு காணி கள்ள தீர்க்கதரிசிகளை உரைத்து கள்ள வார்த்தையில பேசியிருக்காங்களே, இதெல்லாம் இருக்கும்போது கள்ள தீர்க்கதரிசிலாம் இருக்கிறனால தான் இன்னைக்கு நம்ம எது கள்ள தீர்க்கதரிசனம் நல்ல தீர்க்கதரிசனம் சொல்ல வரோம்,
தெரியல.
ம்.
இது நல்லது இது கெட்டது. இப்போ ஆண்டு எடுப்புல கொண்டு வரும்போது சுத்திகரிப்பை கர்த்தர் கொண்டு வரும் முன்பாக ஆண்டு சொல்றாரு, தீமையான கலப்புகள் இடத்துல முதல்ல எடுத்து போடப்பட வேண்டும்.
ம்.
தீமையான கலப்பு இருக்குல்ல, அதை முதல்ல எடுக்கணும். அதான் என்ன தீமையான கலப்பு எடுக்கிறா சுத்திகரிப்பு.
சரி.
ம்.
அது சபைகள்ல ஊழியங்களில் வரும்போது இப்போ நம்ம வந்து ஏன் அதை மெயினாக பேசுறோம் அப்படின்னா, எங்க கள்ள ஊழியக்காரர் ஏதாவது பாயிண்ட் போட்டு நம்ம சொல்லாம ஏன் பேசுறோம் அப்படின்னா, கர்த்தருடைய ஜனங்களை எச்சரிக்கும்படியாய், கர்த்தருடைய ஜனங்களை ஆயத்தப்படுத்தும்படியாய் இந்த மாதிரி இருக்குது.
ஆமா.
ஆண்டவர் சொல்றாரு, உங்களை வந்து ஓநாய்களுக்குள்ள ஆடுல அனுப்புவதை போல அனுப்புறேன், சரியா?
அனுப்புறேன். ஆமா.
அதை இன்னும் கண்டு கொள்ளுங்க, சரியா? ஓநாய்கள்லாம் கண்டு கொள்ளுங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க ஆண்டவர் சொல்றாரு.
நாய்களை என்ன கண்டு
அப்போ நம்ம எப்பவுமே எப்படி இருக்கணும், நம்ம ஓநாயா இருக்கிறதுல பாம்பை போல வினாவுடலாகவும் புறாவை போல
புறாவை போல கபடற்றவர்களா.
கபடற்ற ஊழியக்காரன்.
கபடற்றலாகவும். அவன் தான் கர்த்தருடைய ஊழியக்காரன், அவன் தான் கர்த்தருடைய தரிசு சுமந்து.
ஆமா.
இல்லை எதுக்கு அர்த்தம் எல்லாம் கர்த்தரை பார்த்து பாருங்க. சிலர் சொல்லுவாங்க, நம்ம வேலை இல்லைங்க, சுவிசேஷ ஊழியத்தை மாத்திரம் செஞ்சோமா, நம்ம வேலையை முடிச்சோமா, அது கர்த்தரை பார்த்து பாரு.
ஆமா.
அப்போ நீ திரளான ஜனங்களை படுகொலிக்கு உன்னை நம்பி ஒரு பெரிய கூட்டம் ஜனங்கள் தரிசனம் நடத்தப்படுறாங்களே, அவங்க இந்த தேவ மனுஷன் இருக்காரு, இந்த தேவ ஊழியக்காரர் இருக்காரு, இந்த தீர்க்கதரிசி இருக்காரு, இந்த பரிசுத்தர் இருக்காரு, உங்களை நம்பிலாம் வராங்க.
ம்.
ஆனா உன் கூட இருக்கிறவன் ஒரு ஏலியா இருக்கிறானே, உன் கூட நிற்கிறவன் நாதாப் அபியூவா இருக்கிறானே, உன் கூட இருக்கிறவன் கர்த்தருடைய தரிசனத்தை திசை திருப்புறனா இருக்கானே, உன் கூட ஒரு கள்ள ஊழியக்காரனா இருக்கானே, அதை பத்தி கவலை இல்லைங்க, அது கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.
ம். ம். ம்.
அதுக்கு நானும் கணக்கு கொடுக்கணும்.
ம்.
நாம நம்மளை அடைக்கலத்துல அவன் இருக்கிறான், நம்மளுடைய நேரில் இருக்கிறான், நம்ம கணக்கு கொடுக்கணுன்றது எல்லாரும் உணர்ந்து கொள்ளும் போதுதான். அது சிலர் உணர்ந்து கொள்வாங்க, சிலர் உணர்ந்து கொண்டாலும் நமக்கு தேவையில்லைங்க. அவரால் ஏதாவது ஒரு புரோஜனத்துக்காக சில பேர் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நம்மளும் இருக்கிற உள்ளது உள்ளபடி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி சொல்ல வராரு.
ஆமா.
அப்போ பாம்பை போல வினா உள்ளாவும் எல்லாம் தெளிவா, புறாவை போல உள்ளுக்குள்ள அவளை குறித்து நம்ம உள்ளுக்குள்ள போகக்கூடாது.
புறாவை போல. அவ்வளவுதான்.
ஆனா கடிந்து கொண்டு கண்டனம் பண்ண போல அழைத்திருக்கிறார்.
ஆ.
அதெல்லாம் இப்ப நம்ம வேலை போய் ஒரு தடவை சொல்லி சொல்லி மாற்றுறதில்லை, நம்ம வேலை சொல்லுவது. கர்த்தர் தீர்க்கதரிசன வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்கு, தீர்க்க அபிஷேக பிள்ளைகளுக்கு இதை கர்த்தர் சொன்னாரு, நான் என்ன செய்யணும் கேட்கறது நம்ம சொல்றோம்.
ம்.
கண்டிப்பா.
அதனால நம்ம போய் எல்லாரும் போய் ஒரு வீடு தட்டி நம்ம சொல்ல நம்ம வேலை இல்லை.
கண்டிப்பா.
ஆமா.
ஆனா நம்ம கேட்கிறவங்களும் இது பொதுவான சொல்றோம், ஏற்றுக்கொள்ள ஒரு மனமுறை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த கடைசி காலத்துல யோவேல் 2 சொல்லப்பட்ட வார்த்தையானது தீர்க்கதரிசன அபிஷேகத்துக்குரிய வார்த்தை அது வெறும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை மாத்திரம் குறிப்பதல்ல. இது வரப்போற கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் கர்த்தர் ஊற்ற போடுற ஒரு தீர்க்கதரிசன ஆவி,
ஆமென்.
அபிஷேகம்.
தீர்க்கதரிசன அபிஷேகம்.
ஆமா.
இந்த ஆவி ஊற்றப்படும் போது சிறுவர், சிறுமியர், வாலிபர்கள், மூப்பர்கள், ஊழியர்கள், ஊழியக்காரர் எல்லார் மேலும் அந்த தீர்க்கதரிசனம் ஊற்றப்படும். அவர்கள் அந்த வேற்ற வேளையில கர்த்தர் எந்த வார்த்தையை வைத்திருக்கிறாரோ அதை வெளிப்படுத்தி காண்பிப்பாங்க
காண்பி ம்.
ஆமென்.
அப்படின்றத கர்த்தர் இதுல இந்த யோவேல் 2 கர்த்தர் சொல்லியிருக்கார். இது கடைசி காலத்தில் நடக்கும் என்பதாய் பேதுரு அப்போஸ்தலன் 2ஆம் அதிகாரத்துல கர்த்தர் வெளிப்படுத்துறார்.
ஆமா. சொல்லிருக்காங்க. ஆமா. கடைசி காலம்.
அது சகரியால 10:1 பார்த்தீங்கன்னா, பின்மாரி காலத்து மழை வேண்டிக் கொள்ளுங்கள் கர்த்தரிடத்துல.
ம்.
அப்ப அது பின்மாரி காலத்து மழை ஊற்றப்படணும்.
ம்.
ஆமா.
அப்போ கர்த்தர் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் கர்த்தர் சொல்ல ஆரம்பிக்கும் போது அந்த அந்த அபிஷேகத்துக்குரிய காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவதை பாருங்க. எல்லாத்துலயுமே ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒவ்வொரு விதமான காரியங்களை செய்கிறாங்க. இப்போ கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி, வரங்களை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி, அபிஷேகத்தை வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசி. அப்போ இது எல்லாமே ஒரு ஒரு கர்த்தர் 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 வெளிப்படுத்தப்படும். ஒவ்வொரு தீர்க்கதரிசி ஒரு காலகட்டம் ஒரு காரியத்தை செய்தார்கள்.
ஆமா.
ஒவ்வொரு காலகட்டத்தில் கர்த்தர் சில காரியங்களை கர்த்தர் செய்கிறார்.
ஆமா. செய்றாங்க.
வரும்போது யோவான் ஸ்நானன் வராரு, வருகிற ஜனங்களுக்கு வழி ஆயத்தப்படுத்துகிறார்,
வழியாயிட்டு
படுத்துறது.
வழி காட்டுகிறார். வாங்க, விரியன் பாம்பு குட்டிகளே வரும் கோப்பு தப்பித்துக்குள்ள வழி காட்டுகிறார் யார் இல்ல, கோடாரியானது வேறு மரத்தின் வேறு வைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
சொல்ல வேண்டிய சொல்லுவது கர்த்தருடைய பிள்ளைகளுடைய
ம்.
ஒரு பக்கம் எச்சரிக்கிறது, இன்னொரு பக்கம் இவர் தான் மேசியா அப்படின்னு சொல்லி
கடமை
காண்பிக்கிறது,
காண்பிக்கிறது.
காண்பிக்கிறது.
வழி காட்டுவது. யாருமே சொல்லலையே, அவர் தானே சொன்னாரு
ஆமா.
ம்.
மேசியா வருவாருன்னு சொன்னாங்க. இவர் தான் சொன்னாரு, இவர் தான் உலகத்தின் பாவங்களை சுமந்துக்கிற
தேவாட்டுக்குட்டி.
ம்.
தேவாட்டுக்குட்டி, இவர் தான் மேசியா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த கடைசி கால ஊழியத்தில் யோவேல் 2 என்பது தீர்க்கதரிசன அபிஷேகத்துக்குரிய அபிஷேக வார்த்தைகள்
விஷயம்.
ஆமென்.
அப்படின்றத கர்த்தர் வெளிப்படுத்திருக்காரு. என்ன பிரதர் என்ன சொல்றீங்க?
ஆமென். கண்டிப்பாண்ணே. இப்போ ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளுக்கும் ஒருத்தர் வரங்கள காண்பிப்பாங்க, ஒருத்தர் வல்லமையை காண்பிப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அபிஷேகத்தை வெளிப்படுத்தி காண்பிப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் யோவேல்ல சொல்லப்பட்டது போல அவங்கவங்களுக்கு தகுந்த காரியங்கள், அவங்கவங்க செய்ய வேண்டிய பணிகள், அவங்கவங்க செய்ய வேண்டிய உரைக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் எல்லாவற்றையுமே அவங்க வந்து சரியாய் கர்த்தருடைய பாதத்துல அவங்க அதிகமாய் காத்திருக்கும் போது அதை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதும் நமக்கு அதுல ரொம்ப தெளிவா தெரியுதுண்ணே.
ஸ்தோத்திரம். நிறைய காரியங்கள் குறித்து பேசுவோம், நினைக்கிற நேரம் அதிகமாக இருக்கும். இதுக்கு மேலே நிறைய காரியங்கள் வந்து என்ன நேர்களே, யோவேல் 2 நிறைய காரியங்களை பேசுவோம். இதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது. இது எல்லாமே தேவனுடைய தீர்க்கதரிசி அவர்கள் எங்களுக்கு அப்படியே உட்கார வைத்து அவருடைய செய்திகளை கேட்டு அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை வைத்து தான் நம்ம இவ்வளோ காரியங்களை பேசுகிறோம். சரி, இன்னைக்கு அதிகமாக நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரியா, தொடர்ந்து அடுத்த வாரம் வேறு ஒரு தலைப்பின் கீழே உங்களை சந்திக்கிறோம். அதுவரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.